ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நேற்றைக்குள்ள வீடியோ தான் இன்றைக்கி நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நேற்றைக்கு வந்து வீட்டில் வந்து சூப்பராக லஞ்சு பண்ணிவிட்டு அதை வந்து வெளியில் மூணு பேருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு எடுத்துகிட்டு போனோம். அதுக்கு என்னதெல்லாம் பண்ணினேன், என்ன லஞ்செல்லாம் பண்ணினேன்னு தான் நீங்கள் வந்து வீடியோவை பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கும் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ஃபிஷ் கறி தான் பண்ணேன்.
ஆமா, இது இது இறக்கணும்ல அதுக்கு.
என்ன ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா, இது கோழியாமரல் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். அது வெளியில் வச்சு தான் இன்றைக்கி வந்து எல்லாம் சமையலெல்லாம் பண்ணோம். வெளியில் சாப்பாடு கொடுக்கறதுனால நிறைய குக் பண்ண வேண்டியதாக இருக்கும் இல்லை, அதனால கேஸ் அடுப்பில் வச்சு பண்ணுறதில்ல. வெளியிலனா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு மண் பாத்திரத்தில் தான் வைக்கிறேன். மண் பாத்திரத்தில் வந்து வைக்கிறது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. முன்னால் உள்ள ஸ்டைலே நம்ம இப்போ வந்து ஃபாலோ பண்ணியாச்சு. ஃபிஷ் ஃப்ரை வந்து வீட்டுக்குள்ளால ஸ்டவ்வில் தான் பண்ணினேன். மற்ற மாதிரி மீன் குழம்பும் அப்புறம் வந்து சாப்பாடு இது அப்புறம் வந்து கிழங்கு வச்சேன், அதெல்லாம் வந்து வெளியில் வந்து ம விறகு அடுப்பில் தான் பண்ணினேன். அப்புறம் வந்து பொரியலுக்கு வந்து கீரை வாங்கியிருந்தேன். கீரை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. கீரை வந்து ஒரு பொரியல் வச்சுட்டு ஃபிஷ் வந்து சாலை மீன், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாலை மீன் சாலை மீன் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாலை மீன் சின்ன மீனாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஃப்ரை பண்ணிவிட்டு கிழங்கு கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி சாலை மீனும் கிழங்கும் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ஃபிஷ் கறி, அப்புறம் வந்து ஃபிஷ் பொரியல், அப்புறம் கீரை கூட்டு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு, இதுதான் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு. வெளியில் வந்து சாப்பாடு கொடுத்தவங்களுக்கும் அதுதான் பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து எக் ஆம்லேட்டு போட்டிருந்தேன். அவங்களுக்கு வந்து போன வாட்டி கொடுக்கும்போது எக்கு பாயில் பண்ணி கொடுத்துருந்தேன், அவிச்சு கொடுத்துருந்தேன்.
ஆ சரி சரி சித்தப்பா.
இந்த வாட்டி வந்து அதை வந்து ஆம்லேட் போட்டுட்டேன். மண் பாத்திரத்திலே வந்து கிழங்கையும் அவிச்சிட்டேன். ஸோ அதுதான் ரொம்ப ஈஸியும் கூட, ரொம்ப அழகாக ஈஸியாக வேலை முடியும். கேஸ் ஸ்டவ்வில் வந்து தீ வந்து கம்மியாக வருமா, அது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால விறகு அடுப்புனா கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும். இப்போ பாருங்கள், முட்டையெல்லாம் ஆம்லேட்டு போட்டாச்சு. போட்டுட்டு இனி வந்து சாப்பாடு நம்ம ரெடி பண்ணி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு. இனி வந்து சாப்பாடு கட்ட வேண்டியதான். அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுவோம். எல்லா வாரமும் அப்படி தான் வெளியில் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம்.
ஆ பிளேட்டா எதுக்கு?
இப்போ வந்து எக்கெல்லாம் சூப்பராக ஆம்லேட்டு போட்டாச்சு.
என்ன வேண்டாம்.
இது மாதிரி வெளியில் சாப்பாடு கொடுக்குறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பாருங்கள், இது வந்து வெளியில் சாப்பாடு கொடுக்கறதுக்கு எடுத்து வைக்கேன். மூணு பாவத்துக்கு எல்லா சாட்டர்டேயும் கொடுப்பேன்னு சொன்னேன்ல, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இது வந்து மத்தியானம் லஞ்சுக்கு தான் கொண்டு கொடுக்க போகிறோம். பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து இதில் சாப்பாடை வச்சுட்டு இதில் வந்து ஃப்ரை ஃபிஷ் இருக்குது, அதையும் நம்ம வச்சிடலாம். இதில் ஒரு பீஸும் வச்சுட்டு ரெண்டு சாலை மீனும் வைக்கலாம். அப்புறம் வந்து எக்கு வந்து ஆம்லேட் போட்டு வச்சுருக்கேன், அதையும் வந்து நம்ம இதுக்கு மேலே வச்சிடலாம். வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவோம். சூப்பராக இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். இது ஒரு ஆளுக்கு வந்து தாராளம் தேவையும் இந்த சாப்பாடு திருப்தியாக சாப்பிடலாம். ஏன்னா கூட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு கூட்டெல்லாம் இருக்கிறதுனால அவங்க சூப்பராக திருப்தியாக சாப்பிட்ருவாங்க. சரியா? இது வந்து சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. இனி குழம்பு எடுத்து வைக்கலாம். இது வந்து என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா கோழியாமரல் மீன். இது வந்து தேங்காய் எல்லாம் வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன் நான். மசாலா எல்லாம் வறுத்து சூப்பராக வந்து குழம்பு வச்சுருக்கேன். இவங்களுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து வறுத்து அரைச்சி வச்சாச்சுன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபிஷ் குழம்பு. அப்புறம் இங்கே பாருங்கள், கலங்கு இருக்குது. நம்ம வந்து கலங்கை வந்து இதில் வைக்கலாம். அவங்க வந்து சில டைமில் தேவைன்னா சாப்பிடுவாங்கல்ல, ஃபிஷ் கறியும் இருக்கிறதுனால ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் சாப்பிடுவாங்க சில டைமில். இது கலங்கு. ஓகே, இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவோம். ஓகே, இதில் வந்து கீரை கூட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, போதும் இது. ஏன்னா சில டைமில் சாப்பிடுவாங்க, கூட்டெல்லாம் நிறைய இருக்குன்னு தூர போட்டுருவாங்க. ஸோ அதனால் ஃபுட்டு வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, போதும் ஒரு ஆளுக்கு. இப்போ பாருங்கள், இப்படி வந்து ஒரு ஆளுக்கு வந்து இது மாதிரி கவர் போட்டு கொடுத்துருவோம். ஸோ அவங்க வந்து திருப்தியாக சாப்பிட்ருவாங்க மத்தியானம். இது மாதிரி மூணு பார்சல் நான் எடுத்துருக்கேன். ஒரு பீஸு, இதில் ரெண்டு பீஸு, அது எக்கு. எக்கு இது வந்து கொஞ்சம் பெரிய ஆம்லேட். சரி, இது வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம்.
இல்லை தண்ணி குடிச்சாளா? தூங்கியாச்சியா? சாப்பாடு ரெடி வச்சாச்சு. இனி வந்து fish curry, fish curry, fish curry, fish curry. Okay, இல்லை மூணு பீஸ் ஓகே, ஃபிஷ் கறி வச்சாச்சு. ஓகே, அது மூடி போட்டுடலாம். அப்படியே வந்து சின்ன பாக்ஸில் வந்து கிழங்கு எடுத்து வச்சுருவோம். இது வந்து மயக்கினாலும் நல்லா இருக்கும். கிழங்கு வந்து மசாலா போட்டு கூட்டு மாதிரி வைப்பாங்க தெரியுமா, அப்படி வச்சாலும் நல்லா இருக்கும். கீரை கூட்டு இருக்கும். எங்களுக்கும் மதியம் லஞ்சுக்கு தான் கீரை கூட்டு. இதே மாதிரி தான் எல்லாமே. இவ்வளோதான். சூப்பராக அவங்களுக்கு வந்து சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. நீ வந்து சாப்பிட வேண்டியதுதான். இனி சாப்பாடு கொண்டு போக வேண்டியதுதான். நானும் வந்து ரெடி ஆகிட்டு அப்படி வந்து சாப்பாடை கொண்டு போவேன். நான் பாருங்க, மூணு சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. மூணு பேருக்கு மூணு சாப்பாடு. இனி இது கவரில் போட்டு தனித்தனியாக கவரில் போட்டு கொடுக்க போகும்போது பிஸ்கட்டும் அப்புறம் ஜூஸ் இல்லைன்னா தண்ணி இந்த ரெண்டும் வாங்கணும். வாங்கிட்டு செமையாட்டு கொண்டு கொடுத்துடலாம். அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுத்துடணும். பார்த்தீங்களா, மூணு சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன். அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொண்டு கொடுத்துடணும். கொண்டு கொடுக்குறதையும் நான் வீடியோ முடிஞ்சால் வீடியோ எடுக்கேன். சரியா, அவ்வளோதான்.
இது முன்னூற்றி ஐம்பதா? நல்லா இருக்குமா? அப்படியே எல்லாருக்குமே சாப்பாடும் கொடுத்துட்டு மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, அப்புறம் கருப்பட்டி வாங்கினேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் வெஜிடபிள் எல்லாம் வாங்கினேன். அதுக்கப்புறம் முக்கியமாக நாலு வான்கோழி வாங்கினேன். வீட்டில் சும்மா இப்போ கொஞ்ச நாள் இருப்பேன்ல, வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபான்ட்டு நாலு வான்கோழி வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக கூட்டுக்குள்ளே அடைச்சாச்சு. இதுதான் இன்றைக்குள்ள வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருந்துன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூ எல்லாமே வந்து சாட்டர்டே வந்து பூத்த பூக்கள் தான். இந்த பூவை பாருங்கள், ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குது. தொடர்ந்து நான் போடுற வீடியோலாம் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுற, லைக் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாம் முடிஞ்சதுன்னா டெய்லி லைவுக்கு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதே போல் லாங் வீடியோ போடுறதுக்கும் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வே இன்னும் வேற ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் bye, tata, bye, see you.